அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, கிரகங்கள் ஒவ்வொரு வீடாக இடம் மாறி வருவதிலே வீடு வீடாக கடந்து வருகின்ற கோச்சாரத்திலே ஒரு வீட்டிற்கு வருகின்ற பொழுது எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் பல பலன்கள் பலன்களை கொடுக்கின்றார்கள் என்பதை பற்றியும் ஒரு கணிப்பு. அதுபோல வீடுகளை கிரகங்கள் கடந்து வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே இரண்டு கிரகங்களோ அல்லது மூன்று கிரகங்களோ ஒன்றாக ஒரு வீட்டிலே இணைகின்ற காலகட்டத்திலே அந்த கிரகங்களின் கூட்டு சேர்க்கையினால் அந்த கோச்சாரத்திலே இரண்டு கிரகங்களது ஒரே வீட்டிலே கூட்டு சேர்க்கையினால் சில ராசிகளுக்கு சில நன்மைகள் கிடைக்கவிருக்கின்றன. அதன்படி வருகின்ற மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி கும்பராசியிலே ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சனி பகவானோடு சுக்கிரனும் இணைகின்றார். அந்த சுக்கிரனும் சனியும் கும்பராசியிலே மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி வரையிலும் ஒன்றிணைந்து சஞ்சரிக்கின்றார்கள். சனி பகவான் ஜீவனத்தை நன்றாக கொடுக்கக்கூடியவர், கர்மம் செய்ய பிள்ளை பேர் கொடுக்கக்கூடியவர், சொத்துக்கள் சேர்க்கக்கூடியவர், உழைப்பினை தருவார். அந்த உழைப்புக்கு ஏற்ற உயர்வினை கொடுப்பார். அப்படிப்பட்டவர் இந்த சனி. சுக்கிரன் கலை ஞானம் கொடுப்பார், நுண்கலைகளிலே ஆர்வத்தை கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார், செல்வாக்கை கொடுப்பார், வாகன வசதியை கொடுப்பார், காமத்தை சரி செய்வார். காமத்திற்கு தேவையான காமம் தீர்வதற்கான இச்சை தீர்வதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட காரகத்துவத்தை கொண்ட இந்த சனி பகவானும் சுக்கிரனும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்திலே இந்த இணைவு மகர ராசிக்கும் மேஷம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் பல நன்மைகளை கொடுக்கவிருக்கிறார்கள். மேஷம், ரிஷபம் மற்றும் மகர ராசிகளுக்கு பொதுவாக மேஷ ராசிக்கு ஒன்பதாம் இடம் மகரம், பத்தாம் இடம் கும்பம். ஒன்பதாம் இடம் என்பது தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், அது சுபஸ்தானம், அது திரிகோணம். பத்தாம் இடம் கும்பம் என்பது ஜீவனஸ்தானம், அது கேந்திரஸ்தானம். இவ்வாறு பாக்கியஸ்தானத்திற்கும் தர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாகிய அதே சனி பகவான் பத்தாம் இடமாகிய கும்பத்திற்கும் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாகிறார். ஆகவே அந்த ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் அதிபதியாகிய சனி பகவான் மேஷ ராசியிற்கு பூரண சுபராவார். ஒன்பதாம் இடம் கேந்திரம், திருகோணம், பத்தாம் இடம் கேந்திரம். திருகோணத்திற்கும் கேந்திரத்திற்கும் அதிபதியாகிய அந்த சனி பகவான் மேஷராசிக்கு நன்மை செய்யக்கூடியவராவார். அந்த மேஷராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும், இரண்டாம் இடம் பணவரவு, ஏழாம் இடம் காமம், களத்திரம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஆகவே இந்த சுபஸ்தானங்களுக்கு அதிபதியாகிய இந்த சுக்கிரனும் பத்தாம் இடத்திற்கே அதிபதியாகிய சனி பகவான் ஆட்சி பெற்று பத்தாம் இடத்திலே அமர்கின்ற பொழுது, பத்தாம் இடத்திற்கு ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் ஆட்சி பெற்று அமர, அவரோடு பண வரவு ஸ்தானம், காமம் ஸ்தானம், களத்திர ஸ்தானத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன் சேர்கின்ற பொழுது சுபஸ்தான சுபஸ்தானத்திற்கு அதிபதியாகிய இருக்கக்கூடியவர்கள் இரண்டு பேருமே பத்தாம் இடத்திலே சுபஸ்தானத்திலே அந்த சுபஸ்தானத்தில் சனி ஆட்சி பெற்று அமர இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டு பேரும் இணைந்து தொழில் முன்னேற்றத்தை கொடுப்பார்கள், வியாபாரத்தை முன்னேற்றத்தை கொடுப்பார்கள், வருமானம் அதிகமாக இருக்கும். மிதமிஞ்சிய வகையிலே, எதிர்பாராத வகையிலே வருமானத்திற்குள்ள ஆதாரங்கள் இவர்களுக்கு நல்ல வகையாக கிடைக்கும். மேலும் இவர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்திலே பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த மேசராசி என்பவர்களுக்கு இவர்களுக்கு எங்கிருந்தேனும் வரவேண்டிய தொகை நிலுவையாக இருந்தால் வரவேண்டிய நிலுவை தொகை இந்த காலகட்டத்திலே வந்து சேர்ந்துவிடும். இந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி வரையிலும் சனியும் சுக்கிரன் ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்திலே இவர்களுக்கு வரவேண்டிய நிலுவை தொகை இவர்களை தேடி வரும். மேலும் இவர்கள் புதிதாக முதலீடு செய்து அந்த முதலீட்டிலே பலவிதமான ஏராளமான ஆதாயங்களை பெறுவார்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். அதுபோல ரிஷப ராசிக்கும் இந்த மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இந்த கும்பராசியிலே சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க, அந்த கும்பராசிக்கு நான்காம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன். நான்காம் இடம் கேந்திரமாகும். ஒன்பதாம் இடம் துலாம், அது திரிகோணம். அந்த திரிகோணத்திற்கு அதிபதி சுக்கிரன். ஆக நான்காம் இடம் என்ற கேந்திரத்திற்கும் ஒன்பதாம் இடம் என்ற திரிகோணத்திற்கும் அதிபதியாகிய சுக்கிரன் இந்த கும்ப ராசிக்கு பூரண சுபராவார். அவ்வாறு கும்ப ராசிக்கு பூரண சுபராகிய சுக்கிரன் கும்ப ராசியிலேயே கும்ப ராசிக்கு அதிபதியாகிய சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க, அவரோடு இந்த சுக்கிரன் இணைவதனாலே அவரோடு இந்த சுக்கிரன் இணைவதனாலே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கும் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். இவர்களுக்கு வியாபாரத்திலே முன்னேற்றம் காண்பார்கள். இவர்களுடைய தொழிலே பலவிதமான இரண்டு மடங்காக பெருகும். தொழிலில் உள்ள லாபம், வியாபாரத்தில் உள்ள லாபம் இவர்களுக்கு இரு மடங்காக பெருகும். இந்த காலகட்டத்திலே மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி வரையிலும் உள்ள காலகட்டத்திலே இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு தொழிலிலே லாபம் இரு மடங்காக பெருகும். இவர்கள் வேலை பார்க்கின்ற இடத்திலே பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும். இந்த கும்பராசிக்கு நாலாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன் கும்பராசியிலே சனி பகவானோடு இணைந்திருக்க, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சி பொங்கும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரோடும் இவர்கள் சந்தோஷமாக ஆனந்தமாக கழிக்கக்கூடிய காலகட்டங்கள், தருணங்கள் இவர்களுக்கு அமையும். குடும்பத்திலே மகிழ்ச்சி பொங்கும். கணவன் மனைவி இடையே உள்ள உறவு நெருக்கமாகும், சிறப்பாக அமையும், அன்பு அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே உள்ள அன்பு சிறப்பாக அதிகமாக இருக்கும். அதனால் இன்பம் அனுபவிப்பார்கள். மேலும் இவர்கள் இந்த ரிஷபராசியை சார்ந்த அன்பர்கள் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு, ரிஷபராசியை சார்ந்த அன்பர்கள் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே, அதாவது மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரையிலும் கும்பத்திலே சனியும் சுக்கிரனும் ஒன்றாக சேர்ந்திருக்கின்ற காலகட்டத்திலே வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற ரிஷப ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். இப்படிப்பட்ட சுப பலன்களை இந்த ரிஷபராசி அன்பர்கள் அடையவிருக்கிறார்கள். மேலும் இந்த கும்பத்திலே ஆட்சி பெற்ற சனியோடு சுக்கிரனும் வந்து இணையக்கூடிய இந்த காலகட்டத்திலே அடுத்த ராசி மகர ராசி சிறந்த நன்மைகளை பெறவிருக்கிறார்கள். மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் பலவிதமான நன்மைகளை பெருமைகளை அடையவிருக்கிறார்கள். மகர ராசிக்கு அதிபதி சனியே, கும்ப ராசிக்கும் அதிபதியும் சனியே. மகர ராசி ஒன்றாம் இடம், ஒன்றாம் இடம் என்பது பெருமை, கீர்த்தி, அந்தஸ்து, கௌரவம், புகழ் ஆகியவற்றை சேர்க்கக்கூடிய இடம் மகர ராசி ஒன்றாம் இடம். இரண்டாம் இடம் என்பது கும்பம். இரண்டாம் இடம் என்பது பண வரவு, குடும்ப நலம், கல்வி, சிறந்த கல்வி, வாக்கு திறமை, வாக்கு சிறப்பு ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த இரண்டாம் இடம். ஆகவே இந்த சிறப்பான ஒன்றாம் இடத்திற்கும் இரண்டாம் இடத்திற்கும் அதிபதியாகிய சனி பகவான் அந்த இரண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று அமர, அவரோடு இந்த மகர ராசிக்கும் ஐந்தாம் இடம் என்ற கேந்திரத்துக்கு திரிகோணத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் பத்தாம் இடம் என்ற கேந்திரத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் ஒன்றாக இணைக்கின்ற பொழுது ஒன்று மகர ராசி ஒன்று, கும்பம் இரண்டு, அந்த இரண்டு வீட்டுக்கு அதிபதியாகிய சனி பகவான் இரண்டிலே ஆட்சி பெற்றிருக்க, அவரோடு பூரண சுபராகிய சுக்கிரனும் சேர்ந்திருக்க இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பண வரவு மிதமிஞ்சிய அளவிலே இருக்கும். ஏராளமான பண வரவு இவர்களுக்கு கிடைக்கும். இவர்கள் எடுத்த காரியமெல்லாம் நிறைவேறும். எந்த காரியம் எடுத்தாலும் தடை இல்லாமல், தங்கு தடை இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல், சிக்கல் இல்லாமல் எடுத்த காரியமெல்லாம் சிறப்பாக நடந்து முடியும். இவர்களுக்கு வாழ்க்கையிலே இந்த காலகட்டத்திலே நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள் இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள். மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரையில் உள்ள இந்த காலகட்டத்திலே மகர ராசி அன்பர்களுக்கு நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். பொதுவாகவே இந்த ஒன்றாம் இடத்திற்கு அதிபதி மகர ராசிக்கு அதிபதியும் சனியே, இரண்டாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியும் சனியே. இந்த சனி பகவான் கடின உழைப்புக்கு அதிபதியாவார். கடினமான உழைப்பை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். ஆகவே இந்த ஒன்று இரண்டுக்கு அதிபதியாக சனி பகவான் இரண்டாம் இடத்திலே பண வரவு ஸ்தானத்திலே குடும்ப நல ஸ்தானத்திலே ஆட்சி பெற்று அமர்வதனாலே இந்த மகர ராசி அன்பர்கள் கடினமாக உழைப்பார்கள். அவர்களுடைய கடினமான உழைப்புக்கு ஏற்றபடியாக அவர்களுக்கு உழைப்புக்கு தக்க நல்ல வரவு, நல்ல பலன், நல்ல லாபம் இவர்களுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கவிருக்கின்றன. கடின உழைப்பை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அவர் மகர ராசிக்கும் அதிபதி, கும்ப ராசிக்கும் அதிபதி. மகர ராசி ஒன்றாம் இடம், கும்ப ராசி இரண்டாம் இடம், இரண்டாம் இடம் பண வரவு ஸ்தானம். ஆகவே இந்த இரண்டுக்கும் அதிபதியாக சனி பகவான் கடின உழைப்பை கொடுத்து அந்த கடின உழைப்புக்கான தகுந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை, வருமானத்தை, லாபத்தை கொடுக்கவா கொடுப்பார் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. மேலும் ஒன்றாம் இடம் என்பது உயிர் உடல் ஸ்தானம், உயிர் ஸ்தானம். ஆகவே இவர்களுக்கு வாழ்க்கையிலே இந்த ஒன்று இரண்டு கூடியவர் ஆட்சி பெற்று இரண்டாம் இடத்தில் அமைவதனாலே வாக்கு சிறப்பாக இருக்கும். இவர்கள் கொடுத்த வாக்கு எல்லோருக்கும் பலிக்கும். இவர்கள் வாழ்க்கையிலே எதை சொன்னாலும் அது நல்ல விஷயமாக அமையும். அவர்களுக்கு மற்றவர்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையிலே இவருடைய வாழ்க்கை அமையும். குடும்ப நலம் சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு மேலும் கல்வியிலே முன்னேற்றம் காண்பார்கள். அடிப்படை கல்வி, பள்ளி கல்வியிலே உள்ள மகர ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கல்வியிலே சிறப்படைவார்கள். இவர்களுக்கு வாழ்க்கையிலே தன்னம்பிக்கை அதிகமாகும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரையிலான காலகட்டத்திலே மகர ராசி அன்பர்களுக்கு தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்கும். மேலும் இவர்களுக்கு புதிய உறவுகள் தோன்றுவார்கள். புதிதாக உறவுகள் தோன்றுவார்கள். அந்த புதிய உறவுகள் மூலமாக இவர்களுக்கு பலவிதமான ஆதாயங்கள், நன்மைகள், பலன்கள் கிடைக்கவிருக்கின்றன இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ஆகவே மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி வரையிலும் கும்பராசியிலே ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சனி பகவானோடு சுக்கிர பகவானும் இணைகின்ற காரண காரணத்தினாலே மேஷராசி அன்பர்களுக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கும் மகர ராசி அன்பர்களுக்கும் பண வரவு, தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், தொழிலிலே லாபம், புதிய உறவுகள் மூலமாக ஆதாயம், தன்னம்பிக்கை கூடுதல், கடின உழைப்பின் மூலமாக பல ஆதாயம், நண்பர்கள் கூடுதல், மேலும் நிலுவைத் தொகை வந்து சேருதல், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நல்ல முன்னேற்றம், பெருமை, கெளரவம் ஆகியவற்றோடு குடும்ப மகிழ்ச்சி, கணவன் மனைவி அன்பு பெருகுதல் மற்றும் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைத்தல் ஆகிய பலவிதமான நன்மைகளை கும்பராசியிலே சனி பகவானோடு சுக்கிர பகவான் இணைகின்ற காலகட்டத்திலே மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி வரையிலும் சுக்கிரனும் சனியும் ஒன்றாக இணைக்கின்ற காலகட்டத்திலே இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலாபலன்களை இந்த இணைவு, இந்த கூட்டு சேர்க்கை கொடுக்கவிருக்கின்றது. அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.